அபி ராகவ் பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. அபி வந்து ராகவ் கிட்ட ரொம்பவே தேங்க்ஸ்ங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. ராகவ் வந்து கையை பிடிச்சிட்டு, இங்கே பாரு அபி, நீ thanks சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ எனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, நிறைய கம்பெனிஸ் வந்து என்னை விட்டு போகும்போது நீ தானே எனக்காக வந்து எல்லாத்தையுமே பேசி அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்ச, நான் வந்து இது கூட உனக்காக பண்ண மாட்டேனா?
அ
அபிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ராகவ் வந்து நம்மளை எப்படியாவது வந்து புரிஞ்சுக்கிட்டாரே, நம்மளுக்கு அதுவே போதுமே அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு தூங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில முரளி வந்து சுந்தரி கிட்ட, அத்தை நான் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு சொல்லிட்டு தான் நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன், ஆனா ஒண்ணு கூட இன்ன வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகல, இதுக்கு மேல ஏதாவது ஒண்ணு பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க வைக்க.
ம நோ
இதுக்கு முன்னாடியாவது அபி வந்து தனியா பொட்டிக்கு வச்சிருந்தாங்க. அபி வந்து ராகவ பகல் ஃபுல்லா பாத்துக்க முடியாது. ஆனா இப்ப ராகவோட கம்பெனிலேயே வந்து அபி கொண்டுட்டு போய் வச்சானா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தானே இருப்பாங்க. அப்ப இன்னுமே அவங்களுக்குள்ள நெருக்கம் வந்து அதிகமாயிடும்ல.
அ
அதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் நிரந்தரமா பிரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க.
அ
ஆகாஷ் வந்து அனு கிட்ட எதுக்காக அபியை வந்து இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு தெரியல, யார் பண்ணிருப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அனு இருந்துகிட்டு எனக்கு என்னவோ முரளி மேலதாங்க சந்தேகமா இருக்கு அப்படின்றாங்க.
ஆ.
ஆமா அனு, எனக்குமே வந்து அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு, இது எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்றாங்க. ராகவ் என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.